திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரின் அன்புக்கு பாத்திரமான லட்சக்கணக்கான மக்களின் கோரிக்கையையும் எதிர்ப்பையும் மீறி வடலூர் பெருவெளிக்குள் கட்டப்பட்டு வரும் சர்வதேச கட்டுமான பணிகள் முடக்கப்பட்டு கிடக்கின்றன. கட்டுமான பணிகள் முடங்கியுள்ள நிலையில் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது அருள் நாகலிங்கம் குழு. தலைக்கு ஐநூறு ரூபாய் என அரசியல் கட்சிகள் போல பணம் கொடுத்து வாகனங்களில் அவர்களை அழைத்து வந்து இன்று அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார் அருள் நாகலிங்கம். ஒரு அரசியல் கட்சியைப் போல சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை மாற்றி வைத்திருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம் இன்று முடக்கப்பட்ட நிலையில் அரசுக்கு நன்றி கூறுகிறார். கட்டுமான பணிகள் முடங்கி கிடக்கின்ற சூழ்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி கூறுகின்ற அருள் நாகலிங்கத்தினுடைய செயல்பாடுகள் தலைமைச் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளாலேயே எதிர்க்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பார்வதிபுரம் பார்த்திபன் அவர்கள் தமது முகநூல் பக்கத்தில், வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் மூன்று பேர் வடலூர் நகரில் உள்ளோம். ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் மாநில துணைத் தலைவர், புலவர் ஞானதுரை மாநில துணைத் தலைவர், எம் கே பார்த்திபன் மாநில துணை பொதுச் செயலாளர். எங்கள் யாரிடமும் இந்நிகழ்ச்சியை பற்றி கலந்து ஆலோசிக்காமல் தகவல் தெரிவிக்காமல் நடத்தப்படுகிறது. முகநூல் பதிவின் மூலம்தான் நாங்கள் தெரிந்து கொண்டோம். வள்ளலார் சர்வதேச மையம் பெருவெளியில் அமைக்க வேண்டும் என்று சொல்லும் ஆதரவாளர்கள் நடத்தும் அரசு நிகழ்ச்சி இது. சன்மார்க்க சங்க நிகழ்ச்சி இல்லை. அதனால்தான் எங்கள் யாரிடமும் தகவல் தெரிவிக்கவில்லை போல. சன்மார்க்க கூட்டத்தை அரசியல் கூட்டமாக மாற்றிய பெருமை இவர்களையே சாரும் என்று பார்வதிபுரம் திரு பார்த்திபன் அவர்கள் தமது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இத்தகைய கேவலமான ஒரு கூட்டத்தை அருள் நாகலிங்கம் நடத்த வேண்டியது இந்த நேரத்தில் அவசியம்தானா என ஒட்டுமொத்தமான வள்ளலார் பின்பற்றாளர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.